ஆல்ரைட், போக்கோனுடைய X seven Pro அவங்க லான்ச் பண்ணிட்டாங்க, சேலுக்கும் வந்துருச்சு. ஸோ இந்த மொபைல் ஃபோன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு முப்பதாயிரம் ப்ரைஸ் செக்மெண்ட்ல பெர்ஃபார்மன்ஸுக்கு நல்ல ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து லான்ச் பண்ணப்பட்ட ஒரு மொபைல் ஃபோனாக இருக்குது. எப்பவுமே போக்கோனாலே ஹை ஸ்பெக்ஸு, நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ், அதே நேரத்தில் எல்லாரும் வாங்கக்கூடிய விலையில லான்ச் பண்ணுவாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய ஃபர்ஸ்ட் மொபைல் ஃபோனில் போக்கோ எஃப் ஒன்ல இருந்து நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி வரிசையில் இப்போ அவங்க லான்ச் பண்ணுறது X seven Pro. So இந்த மொபைலினுடைய அன்பாக்சிங் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் நீங்கள் பார்த்துட்டீங்க. ஸோ பாக்ஸ் அந்த இருக்கு. ஸோ பாக்ஸ்க்குள்ளே என்னென்ன வருது அப்படிங்கிறத ஏற்கனவே அந்த வீடியோவில் நான் கவர் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து அதை பெருசாக நம்ம கவர் பண்ண போகிறது கிடையாது. ஸோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஆரம்பிக்கிறது இந்த மொபைலினுடைய டிசைன்லேருந்து நம்ம ஆரம்பிப்போம். ஸோ ஏற்கனவே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணிக்குள்ளே போட்டு தான் வச்சிருந்தேன். ஸோ இது வந்து வெறும் I P sixty eight water proof mobile phone கிடையாது. இது தவிர ஐபி சிக்ஸ்டி நைனும் கொடுத்துருக்காங்க. ஐபி சிக்ஸ்டி சிக்ஸ்க்கான ப்ராப்பர்ட்டிஸும் இதில் இருக்கு. ஸோ இதனால என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியில் முங்குனா மட்டும் கிடையாது, ஒரு வாட்டர் ஜெட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டாலும் இந்த மொபைல் ஃபோனுக்கு எந்த டேமேஜும் வராது அப்படிங்கிற ஒரு வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் ப்ரூஃபிங் இந்த மொபைல் ஃபோனுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ மற்றபடி இந்த டிசைன் இன் ஹேண்ட் ஃபீல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ ஒரு பாக்ஸியான மொபைல் ஃபோன், பின்புறத்தில் ஒரு கிளாசி ஃபினிஷிங் இருந்தாலும் பிளாஸ்டிக் பாடி தான். பட் கையில் பிடிச்சி யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு hundred two hundred grams weight அப்படிங்கிறப்போ ஸ்லிம்மான mobile phone, eight mm thickness அப்படிங்கிறப்போ கம்ஃபர்டபுளாக இருக்கு. ரொம்ப நேரம் நீங்கள் சில சமயம் கையில் இப்படி வச்சிருக்கப்போ இந்த அடியில் இருக்கக்கூடிய இந்த சுண்டு விரல் பார்த்தீங்க அப்படின்னா வலிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி வலியெல்லாம் இதில் கிடையாது. கர்வ்டு ஃபினிஷிங், லைட் வெயிட்டான மொபைல் ஃபோன். டிசைனும் பார்க்கறதுக்கு இந்த பர்டிகுலர் டிசைன் நல்லா இருக்கு. ஆனால் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை என்னன்னா ஃபிங்கர் பிரிண்ட் மேக்னெட் எக்கச்சக்கமாக ஃபிங்கர் பிரிண்ட் இதில் ஒட்டும். ஆனால் இது வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான கேஸ் கொடுத்துருக்காங்க பாக்ஸுக்குள்ளேயே. ஸோ இந்த கேஸை போட்டு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா மொபைல் ஃபோன் உங்களுக்கு அந்த லுக் அண்ட் ஃபீலை நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர்னுடைய பொசிஷன் இப்போ வரக்கூடிய எல்லா மொபைல் ஃபோன்லையும் இந்த மாதிரி ரொம்ப லோவாக வச்சிடுறாங்க. ஸோ நார்மலாக நம்ம கையில் பிடிக்கிறப்போ நம்மளுடைய ஃபிங்கர் வந்து சென்டருக்கு போகுது. ஸோ ஆல்மோஸ்ட் சென்டருக்கு கொஞ்சம் கீழே கொடுத்தாவாச்சும் ஈஸியாக இருக்கும். இது ரொம்ப கீழே போய் நம்ம திறக்க வேண்டியதாக இருக்குது. அது வந்து ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகுது. ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் சரி, ஃபேஸ் அன்லாக்கும் சரி ஃபாஸ்ட்டாக இருக்குது. டூயல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ்னுடைய எஃபெக்ட் நல்லா இருக்கு. ஆனால் ரொம்ப ஒன்றும் ஆஹா ஓஹோன்னு லவுடான ஒரு டால்பி அட்மாஸ் எல்லாம் சொன்னாலும் பட் ரொம்ப ஒன்றும் லவுடாக இல்லை. ஒரு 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 சின்ன ஒரு ரூம்குள்ள உட்காந்து ஒரு படம் பார்க்குறீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் தாராளமாக நீங்கள் பார்க்கலாம். கேம் விளையாடுறதுக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கு. வைப்ரேஷன்லாம் பர்ஃபெக்டாக இருக்கு. மொபைலுடைய கீழ்ப்புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூஎஸ்பி டைப் சிக்கான ஒரு போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் dual SIM, dual nano SIM use பண்ணிக்கலாம். ஃபைவ் ஜி மொபைல் ஃபோன் இது. பக்கத்தில் ஒரு ஸ்பீக்கர் கிரில், மேலாப்பில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்பீக்கர் கிரில். அது தவிர உங்களுக்கு ஐஆர் போர்ட்டும் இருக்கு. இந்த சைடில் எதுவும் கிடையாது. மறுபக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பவர் பட்டன் மற்றும் வால்யூம் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ டிசைன் ரொம்ப ஸ்லீக்கான டிசைன்.
என்னை கேட்டீங்க அப்படின்னா அந்த Poco X six Pro விட X seven Pro design நல்லா இருக்கு. பின்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த இரண்டு நேர்மையான அந்த கேமரா ஹோல் இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதை பத்தி நம்ம அப்புறமா பார்ப்போம். இந்த டிஸ்பிளே வந்து ஒரு six point seven three inch AMOLED panel, one twenty hertz refresh கொண்ட ஒரு panel. Corning Gorilla Glass seven i கொடுத்துருக்காங்க, one point five K resolution. இப்போ போன வீடியோல ஒருத்தர் கேட்டாரு, கார்னிங் கொரில்லா செவன் ஐ பெட்டரா இல்ல விக்டஸ் பெட்டரா அப்படின்னு கேட்டாங்க. ஃபிளாட் பேனல் அப்படின்னா கார்னிங் கொரில்லா செவன் ஐ உங்களுக்கு பெஸ்ட் ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். கர்வ் டிஸ்பிளே அப்படின்னா ஸோ அந்த ப்ரைஸுக்கு அவங்க விக்டஸ் கொடுக்கறது நியாயமான ஒரு விஷயம் தான். பட் இதோடைய டிஸ்பிளே நல்லா இருக்கு. டிஸ்பிளேயோட குவாலிட்டி கலர் பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டா உங்களுக்கு கலர் ரீப்ரொடக்ஷன் கொடுக்குது. பிரைட்னஸும் நல்லா இருக்கு. அவுட்டோர் பிரைட்னஸ் வந்து செம்மையா இருக்கு. மூவாயிரத்தி இரநூறு சொல்றாங்க. பட் அந்த நம்பர்ஸ்லாம் விட அவுட்டோர் நம்ம ரியல் லைஃப்பை நம்ம யூஸ் பண்ணி பாக்குறப்போ நல்ல ஒரு பிரைட்டான டிஸ்பிளே உங்களுக்கு இருக்கு. இன்டோர்லயும் பாத்தீங்க அப்படின்னா கண்ணுக்கு எந்த ஒரு எரிச்சலும் இல்லாமல் தாராளமா இந்த மொபைல் போனை நீங்க யூஸ் பண்ணலாம். கலர் கேலிபரேஷன், இந்த பிரைட்னஸ், அப்புறம் இந்த கான்ட்ராஸ்ட், இது எல்லாமே நல்லா இருக்கு. ஹெச்டிஆர் கண்டென்ட் நம்ம பார்க்குறப்ப மட்டும் இது வந்து கொஞ்சம் ஒரு பிரீமியம் செக்மெண்ட் மொபைல் ஃபோன் கிடையாது அப்படிங்கிறது நமக்கு அந்த சில இடங்கள்ல தெரியுது. ஆல்ரைட், கேமராக்கு நம்ம போவோம். ஸோ பின்புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு கேமரா, ஃபிஃப்டி மெகா பிக்சல் சோனியினுடைய லைட் சிக்ஸ் ஹண்ட்ரட் சென்சர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு eight mega pixel ultra wide angle கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா சின்ன ஒரு பொட்டு நாச்சுக்குள்ள ஒரு twenty mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இப்போ ரியர் கேமரா உங்களுக்கு ஃபோர் கே சிக்ஸ்டி எஃபிஎஸ் வரைக்கும் ஷூட் பண்ணுது. எலக்ட்ரானிக் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் ஓரளவுக்கு நல்லா ஒர்க் ஆகுது. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கேமராக்கு maximum ten eighty p videos தான், ஃபோர் கே வீடியோலாம் உங்களுக்கு கிடையாது. பட் பிக்சர்னுடைய குவாலிட்டி நல்லா இருக்கு. ஐ மீன் இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. பட் இது வந்து ஒரு கேமரா சென்ட்ரிக் மொபைல் ஃபோன் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இப்போ எட்ஜ் டிடெக்ஷன்னா ரொம்ப ஒன்றும் பர்ஃபெக்டா இல்லை. முப்பதாயிரம் செக்மெண்ட் நம்ம பார்க்குறப்போ ரொம்ப நுணுக்கமாக பார்க்குறப்போ எட்ஜ் டிடெக்ஷன் அங்கங்கே லைட்டாக மிஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கு. பட் இந்த டைனாமிக் ரேஞ்ச் வந்து பாத்தீங்க அப்படின்னா சில ஹைலைட்ஸ் கொஞ்சம் ப்ளோன் அவுட் ஆகிற மாதிரி தெரியுது, ஷேடோஸ் கொஞ்சம் கிரஷ் ஆகுற மாதிரி தான் இருக்கு. மெயின் கேமரானுடைய பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு லைட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்கு. ஜூம் பண்ணி பார்த்தீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை ஒன் ஒன் ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்க ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா சில பிக்சலேஷன் உங்களுக்கு தெரியுது. ஆனா அல்ட்ரா வைட் ஆங்கிள் கேமரா பார்த்தீங்க அப்படின்னா ஜூம் பண்ணாலே ரொம்ப சாஃப்டா இருக்கு போட்டோஸ்லாம். லோ லைட்லயும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் தான். இந்த ultra wide angle camera low லைட்ல நீங்க ஜூம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ஆயில் பெயிண்டிங் மாதிரி தான் இருக்கு. ஆனா மெயின் கேமரா பாத்தீங்கன்னா லோ லைட்ல உங்களுக்கு ஓரளவுக்கு கலர்ஸ்லாம் கரெக்டா கொடுக்குது. அகைன் முப்பதாயிரம் பிரைஸ் செக்மெண்ட் அப்படிங்கிறப்போ இந்த கேமரா நல்லா இருக்குன்னு நான் சொல்லுவேன். செல்ஃபி கேமரா பொறுத்த வரைக்கும் லைட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நல்லா நல்ல செல்ஃபிஸ் நீங்க எடுக்கலாம். லோ லைட்ல சுமாரான செல்ஃபிஸ் நீங்க எடுக்கலாம். வீடியோனுடைய குவாலிட்டி ஓகே, இந்த பிரைஸ் செக்மெண்ட் இந்த பட்ஜெட்டுக்கு நம்ம ஓகேன்னு சொன்னாலுமே இன்னும் கொஞ்சம் அவங்க இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிருக்கலாம். எங்க அப்படின்னா அந்த எலக்ட்ரானிக் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன்லாம் லைட்டா ஜெர்க்கியா தெரியுது. ஸ்மூத்தான ஒரு டிரான்சிஷன் கொடுக்குற மாதிரி அல்காரிதம் அவங்க டியூன் பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். ஃப்ரண்ட்லேயும் ஃபோர் கே வீடியோஸ் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னுமே பெட்டரா இருந்திருக்கும். இந்த பிரைஸ் செக்மெண்ட் கண்டிப்பா ஃபோர் கே வீடியோஸ் நம்ம எதிர்பார்க்கிறோம்.
டென் எயிட்டி பி ஷூட் பண்ணலாம். ஸோ வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நடந்துகிட்டே பேசுகிறப்போ ஷேக் எதுவும் இருக்கா, ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது, எல்லாத்தையும் நோட் பண்ணுங்கள்.
Poco X seven Pro பற்றி நம்ம பேசுகிறப்போ இதுக்கு நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது இதனுடைய பெர்ஃபார்மன்ஸ். ஹார்ட்வேர் பற்றி சொல்லணும்னா இதில் ரன் ஆகிட்டு இருக்கிற ப்ராசஸர் மீடியா டெக்கினுடைய Eight four zero zero ultra processor, L P D D R five X RAM கொடுத்துருக்காங்க. U F S four point zero storage இருக்கு. என்எஃப்சி இதில் இருக்கு. தேவையான எல்லா சென்சரும் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எல் ஒன் வைட் பேண்டுக்கான சப்போர்ட் இருக்கு. தாராளமாக நெட்ஃப்ளிக்ஸ் வீடியோ ஃபுல் ஹெச்டியில் கண்டென்ட் நீங்கள் தாராளமாக நீங்கள் பார்க்கலாம். அன்டுடு ஸ்கோர் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ஸ்கோர் நீங்கள் பார்த்தாலே தெரியுது. ஸோ ஒரு சூப்பர் பவர்ஃபுல்லான ஒரு மொபைல் ஃபோன் அப்படின்னு அவங்களுக்கு எல்லா விதமான ஸ்கோரும் பெஞ்ச் மார்க்ஸும் நான் ரன் பண்ணி பார்த்ததில்ல. யூஸ்வலாக நான் பெஞ்ச் மார்க்ஸ் வந்து வீடியோவில் சொல்கிறது கிடையாது. ரியல் லைஃப் பெர்ஃபார்மன்ஸும் இந்த பெஞ்ச் மார்க் பெர்ஃபார்மன்ஸும் வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறக்காக நான் சொல்றது கிடையாது. பட் இந்த பர்டிகுலர் மொபைல் ஃபோனுக்கு நான் சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இதனுடைய கேமிங் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் நீங்கள் கேம்ஸ்லாம் நீங்கள் விளையாடுறப்போ நல்ல ஒரு ஸ்மூத்தான ஒரு ஃப்ரேம் ரேட்டில் எந்த ஒரு ஹை எண்ட் கேம்ஸ் நீங்கள் போட்டு விளையாண்டாலும் ஒரு ஃப்ரேம் ட்ராப் இல்லாமல் லேக் இல்லாமல் சூப்பராக நீங்கள் விளையாடலாம். கனெக்டிவிட்டி இஷ்யூஸும் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லாமல் பர்ஃபெக்டாக இருக்குது. ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே விளையாண்டிங்க அப்படின்னா லைட்டாக த்ராட்லிங் தென்படுது, இல்லைன்னு சொல்ல. பட் வந்து மொபைல் ஃபோன் ஹீட் அறவே ஆகலை. எப்போவுமே எல்லாரும் கேமே விளையாண்டுட்டு இருக்க போகிறது கிடையாது. ஸோ கேம் விளையாடாம ஒரு அப்ளிகேஷன் நம்ம திறக்கிறது, க்ளோஸ் பண்ணுறது, இன்னொரு அப்ளிகேஷன் நம்ம திறக்கிறது, இந்த மாதிரி எந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மொபைல் ஃபோனுடைய பர்ஃபார்மன்ஸ் அருமையாக இருக்குது. அதனால பேட்டரி சீக்கிரமா ட்ரெயின் ஆகுமான்னு பாத்தீங்க அப்படின்னா அங்கதான் அந்த eight four zero zero processor எனக்கு பிடிச்சிருக்கு. பேட்டரி ட்ரெயின் பாத்தீங்க அப்படின்னா அறவே இல்லை. ஆனா மேபி முக்கியமான காரணம் இதோடைய பேட்டரியோட கெப்பாசிட்டி கூட இருக்கலாம். ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது எம்ஏஹெச்க்கான பேட்டரி சிலிக்கான் கார்பைட் டெக்னாலஜியில கொடுத்துருக்காங்க. இவ்வளோ ஸ்லிம்மான மொபைல் ஃபோன்ல அவ்வளோ பெரிய கெப்பாசிட்டி இருக்கு. சார்ஜ் பண்றதுக்கு நைன்டி வாட் சார்ஜர், சீக்கிரமா ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ்க்குள்ள ஃபுல் சார்ஜ் ஆயிருது. என்னை கேட்டீங்க அப்படின்னா இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல one of the best gaming mobile phones, பெர்ஃபார்மன்ஸுக்கு நிறைய கான்சன்ட்ரேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு கேமிங் மொபைல் ஃபோன் இந்த போக்கோனுடைய X seven Pro அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இன்னொரு போக்கோவை பற்றி நம்ம பேசுகிறப்போ நம்ம மிஸ் பண்ணக்கூடாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இதனுடைய software. Hyper O S two point ஜீரோவோட launch பண்ண முதல் மொபைல் ஃபோன் இந்தியாவில் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்க போதே ஒரு அப்டேட் அவைலபிளாக இருக்கு. இந்த மொபைல் ஃபோனில் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ்க்கான மேஜர் அப்டேட்ஸ் பிளஸ் ஃபோர் இயர்ஸ்க்கான செக்யூரிட்டி அப்டேட்ஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீன் மேலே ரன் ஆகிட்டு இருக்கு. யூஸ்வலாக நம்ம பார்க்கக்கூடிய ஷோமி மொபைல் ஃபோன்ஸ்ல வரக்கூடிய அந்த ஹைப்பர் ஓஎஸ்ல இருக்கக்கூடிய எல்லா ஃபீச்சர்ஸும் இதில் இருக்கு, இல்லைன்னு சொல்ல. பட் எக்ஸ்ட்ராவா பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துக்காக ஏஐ ஃபீச்சர்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ கேமரால பார்த்தீங்க அப்படின்னா ஏஐ எடிட்டிங் ஃபீச்சர்ஸ் நிறைய இருக்கு. இந்த ஏஐ எரேஸ் பண்றது, அப்புறம் எக்ஸ்ட்ரா ஏரியாவை நம்ம எக்ஸ்பேண்ட் பண்றது, இந்த கிளவுட் சேஞ்ச் பண்றது, இந்த மாதிரி பல விதமான விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. பட் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்வலாகவே நம்ம ஒரு ஷோமி மொபைல் ஃபோன்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். பட் பார்க்காத ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னா நோட் செக்ஷன்ல ஏஐக்கு நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏஐ சம்மரி பண்ணிக்கலாம், ஏஐ லே அவுட், ஏஐ சம்மரியில பார்த்தீங்க அப்படின்னா நான் எடுத்த நோட்ஸை அனலைஸ் பண்ணி ஒரு சம்மரி ஒன்று கொடுக்குது. அதே மாதிரி லே அவுட் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ப்ரூஃப் ரீடிங் நீங்கள் மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்கன்னா ப்ரூஃப் ரீடிங் பண்ணிக்குது. நிறைய லாங்குவேஜ்க்கான டிரான்ஸ்லேஷனும் அவைலபிளாக இருக்குது. ஸோ எக்கச்சக்கமான லாங்குவேஜ் இருக்குது. இப்பொழுதைக்கு இதில் வந்து தமிழ் இல்லை. ஸோ ரெக்கார்டிங் அப்ளிகேஷன்ஸ், அப்போ நீங்கள் கால்ஸ் பேசுகிறப்போ உங்களுக்கு லைவ் டிரான்ஸ்லேஷன், இந்த மாதிரி பல ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க ஏஐ வச்சு. ஸோ இவ்வளோ ஃபீச்சர்ஸும் கொடுத்தாலும், இவ்வளோ பெரிய பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலும் இந்த மொபைல் ஃபோனுடைய விலை பார்த்தீங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட்க்கு கம்மியான ப்ரைஸில் லான்ச் பண்ணியிருக்காங்க. எக்ஸாக்டான விலை இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்கலாம். இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் மட்டும் அவைலபிளாக இருக்க போகுது. ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் நீங்கள் வாங்குறப்போ இந்த எக்ஸ்ட்ரா பேக்கிங் சார்ஜ் சொல்லிட்டு ஒரு அறுபது ரூபா போடுவான். ஸோ அதையும் நீங்கள் விலையில சேர்த்துக்குங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு முப்பதாயிரம் ரூபா செக்மெண்ட்ல ஒரு ஒர்த்தியான ஒரு high performance gaming mobile phone இந்த Poco X seven Pro அப்படின்னு சொல்லுவேன். என்ன கேமராக்கு மட்டும் அவங்க இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் பெட்டரா இருந்திருக்கும். அது ஒன்று வச்சு பார்த்தோம் அப்படின்னா நல்ல டிசைன் நல்லா சூப்பராக இருக்கு. I P sixty six, sixty eight, sixty nine சொல்லிட்டு இருக்கிற எல்லா நம்பருக்கான ரேட்டிங்கும் கொடுத்துருக்காங்க. நல்ல சாலிடான ஒரு டிஸ்பிளே, அருமையான பெர்ஃபார்மன்ஸ், டிபெண்டபிள் பேட்டரி லைஃப், ஒரு டீசென்டான ஒரு சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.